Welcome to level up mindset. நம்ம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னா, திருட போனவன் திருப்பதி கிளம்பி போன கதை தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி ரேடியோ, டிவி, இன்டர்நெட் இது எல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு வசந்த காலம் இருந்துச்சு. அப்போவெல்லாம் முகம் பார்த்து தான் பேசணும், பழகணும். இப்போ கணக்கு ஆள் தெரியாமல் அவன் ஆனா பொண்ணான்னு தெரியாமல் அவன் சொல்கிறத நம்பி பழக வேண்டியது இருக்குது. உடனே கேள்வி ஒரு நட்புல எதுக்கு ஆணு பொண்ணு அப்படின்னு. காரணம் இருக்குது. மனுஷனாக பிறந்தவன் அவன் கவலைகளை எங்காவது இறக்கி வச்சா தான் அவனுக்கு நிம்மதி. இப்போ ஆனா பொண்ணா தெரியாமல் நம்ம கவலைகளை சொன்னால் சிலருக்கு சங்கடமாக இருக்கும், சிலருக்கு நம்மளை வெறுக்கவும் தோணிடும் இல்லை. அப்போவெல்லாம் இந்த கவலை கிடையாது. அது அதுங்க அவங்க கூட்டமாக சேர்ந்து அவங்க அவங்க கவலைகளை பேசி தீர்த்துக்குவாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, தொலை தூரத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க கூட இவங்க வீட்டுக்கு வந்து சொந்த கதை சோக கதைலாம் பேசி அந்த வீட்டிலேயே சாப்பிட்டு தூங்கி காலையில் வெள்ளை எந்திரிச்சு அவங்க ஊருக்கு கிளம்பி போன காலமெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட காலத்தில் ஒரு சாதாரண குடியானவன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு உறவு முறைங்க நிறைய இருந்துச்சு. இதனால அவங்க எப்போ பார்த்தாலும் இவன் வீட்டுக்கு வந்து சொந்த கதையெல்லாம் பேசிட்டு போவாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு உறவுக்காரன் இந்த கதையை ஆரம்பித்தான். ஒருக்கா எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு நடுராத்திரியில் ஒரு களவாணி வந்தான். இந்த களவாணி மெல்ல வீட்டு கூரை மேலே ஏறி ஓட்டை பிரித்து எட்டி பார்த்தான். எல்லாம் அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க. மேலிருந்து கீழே பார்க்க ரொம்ப உசரமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணான். மெல்ல கீழே இறங்கி ஏதாவது கயிறு கிடக்கா அப்படின்னு பார்த்தான். கொஞ்சம் தள்ளி இருந்த மாட்டு கொட்டகைக்கு போய் பார்த்தான். அங்கே நிறைய மாடு கட்டியிருந்துச்சு. இவன் ஒரு மாட்டு பக்கம் போய் மெல்ல மாட்டு கயிறு அவுத்தான். மாடு அசந்து தூங்கிட்டு இருந்தது. கம்புல கட்டி இருக்கிற கயிறு அவுத்தவனுக்கு மாட்டு கழுத்துல இருக்கிற கயிறு அவுக்க முடியல. கையில வேற கத்தியோ எதுவுமே இல்லாம என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தான். இங்க அசந்து தூங்கிட்டு இருந்ததுல ஒருத்தருக்கு திடீர்னு முழிப்பு வந்துருச்சு. இவர் கண்ணை முழிச்சு பார்த்தா மேலே வானம் தெரியுது. அந்த திருட பிரிச்சு வச்சிருந்த ஓட்ட வழியை பார்த்ததுனால அவருக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு. நல்ல நிலவு வெளிச்சத்தை பார்த்தவர் சரி விடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு மெல்ல எழுந்து வந்தாரு. நேரத்துல மாட்டுக்கு தண்ணியை காட்டுவோம்னு தூக்க கலக்கத்திலேயே மாட்டு கொட்டகைக்கு போய் புண்ணாக்க தண்ணியில ஊற வைக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சத்தம் வரவும் இந்த களவாணி சட்டுன்னு மாட்டுக்கு பின்னால போய் உட்காந்துக்கிறான். இவர் தூக்க மயக்கத்துல தண்ணியை கரைச்சி எடுத்து வந்து வரிசையா மாட்டுக்கு முன்னால வச்சு இந்தா எந்திரிங்கன்னு எல்லாத்தையும் எழுப்பவும், அப்பவும் சுகமா தூக்க கலக்கத்துல இருந்த மாடுங்க எல்லாம் இந்த ஆளுக்கு என்ன பைத்தியமா நடுராத்திரி வந்து எழுப்புறான்னு எந்திரிச்சு நின்றுச்சுங்க. இவன் தண்ணி அது முன்னாடி கொண்டு போய் வச்சு குடின்னு சொன்ன உடனே மாடுகளும் சரி குடிப்போம்னு குடிக்க ஆரம்பிச்சது. பின்னாடி பதுங்கி இருந்த களவாணி தலையில சூடா சாணியும் அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகமும் வரிசையா நடந்துச்சு. களவாணிக்கு என்ன பண்றதுன்னே புரியல. வாய் விட்டு கத்தவும் முடியல. இந்த சாணி கோமியம் நாத்த தாங்கவும் முடியல. அவன் போட்டுட்டு வந்திருந்த துணிமணியெல்லாம் நனைஞ்சு தெப்பலா போயிடுச்சு. இதுக்குள்ள தூக்க கலக்கத்துல இருந்தாலும் எப்பவும் மாட்டு கூட அன்பா பேசிக்கிட்டு இருப்பாரு. இன்னுக்கும் அது மாதிரி ஒவ்வொன்றா தடவி கொடுத்து இதா இதா அப்படின்னு கொஞ்சிக்கிட்டே அதுக்கு தண்ணி கொடுக்கறத வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாரு. அப்பவும் மாட்டுக்கு பின்னாடி ஒரு ஆள் நினைச்சுக்கிட்டு தலையில சாணியோட ஒளிஞ்சிட்டு இருக்கிறதே கவனிக்கவே இல்லை. இவர் மாட்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால உள்ள படுத்திருந்த அவர் சம்சாரத்துக்கு முழிப்பு வர திரும்பி பார்த்தா இந்த ஆளை காணோம். இந்நேரத்துக்கு எங்க போய் தொலைஞ்ச இந்த ஆள் அப்படின்னு, யோ எங்கேயா போயிருக்க அங்கிருந்து ஒரு சத்தம் கொடுக்க மாட்டுடன் பேசி கொண்டிருந்தவன் மாட்டுக்கு தண்ணி காமிச்சிட்டு இருக்கேன் புள்ள. அட கூறு கெட்ட மனுஷா, அர்த்தராத்திரிக்கு என்ன தண்ணியை காமிச்சிட்டு இருக்க, வந்து படுத்து தொலை அப்படின்னு சொல்லவும் இந்த ஆளு நிலவு காஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த பிறகுதான் அடடா நேரம் இருக்குது, நான் ஒரு கூமுட்டை அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போனான். போய் படுக்கையில் படுத்த பிறகுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, நான் முழிச்சப்போ ஆகாசம் தெரிஞ்சிச்சே அப்படின்னு மேலே பார்த்தா ஓடு பிரிஞ்சு ஆன்னு தெரியுது. எந்திரிப்புல அப்படின்னு அவன் போட்ட சத்தத்தில் அவன் மட்டும் எந்திரிக்கல, அந்த வீட்டில் இருக்கிற எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, மாட்டு கொட்டகை தவிர எல்லா இடமும் தேடிட்டாங்க. திருட அகப்படவே இல்லை. சரி சத்தம் கேட்டு ஓடி போயிருப்பான்னு முடிவு பண்ணி மிச்ச நேரத்தில் சித்த படுப்போம்னு போய் படுத்துட்டாங்க.
நடுராத்திரி ஒருத்தன் குளத்துக்குள்ள முழுங்கி முழுங்கி குளிச்சுட்டு இருக்கிறத பார்த்த அந்த ஊர் காவலாளி, யாருல அது இந்நேரத்தில் குளத்துல குளிச்சுட்டு இருக்கிற? அங்கிருந்து களவாணி சத்தம் கொடுத்தான். வெள்ளன்னு திருப்பதி நடந்து போலாம்னு கிளம்பிட்டு இருக்கேன். சரி குளிச்சுட்டு வாழே, நானும் உன் கூட ஊர் எல்லை வரைக்கும் வாரேன், எனக்கும் கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளக்கரையிலேயே சித்த உக்காந்து கொண்டான் அந்த ஊர் காவலாளி.